தமிழில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து வரும் நடிகை அர்ச்சனா சமீபத்திய ஒரு நேர்காணலில் பேசியிருக்கிறார். இவர் சிந்து சமவெளி, நாடோடிகள், முத்தின கத்திரிக்கா உள்ளிட்ட பல படங்களில் சில காட்சிகளில் நடித்து துணை நடிகையாக நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அர்ச்சனா கூறியிருப்பதாவது: பொதுவாக திரைப்படங்களில் துணை நடிகையாக நடிக்கும்போது படப்பிடிப்பு இந்த இடத்தில் நடக்கிறது என்று கூறிவிடுவார்கள். அந்த இடத்திற்கு நடிகைகள், பின்னணி நடன கலைஞர்கள் ஆகியோர் நீண்ட தூரம் பயணித்து தான் செல்ல வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு சென்ற பிறகு அங்கு வைத்து குட்டியான உடைகளை அணிந்து கொண்டு நடனம் ஆட வேண்டும் என்று கூறுவார்கள். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்ததெல்லாம் வீணாகிவிடுமோ என்ற நினைப்பில் சிலர் சம்மதமும் சொல்வார்கள். சிலர் பணத்திற்காக ஓகே சொல்லிவிடுவார்கள். அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை என்பது, அவர்களுடைய பிரச்சனை என்பது அவர்களுக்கு தான் தெரியும். குடும்ப சூழலை கருத்தில் கொண்டு குட்டியான உள்ளாடைகளை அணிந்து கொண்டு நடனமாட சம்மதம் தெரிவித்தும் இருப்பார்கள். இன்னும் சிலர் ஆடைகளை அணிந்து கொண்டு ஆட முடியாது என்று திரும்பியும் வந்திருக்கிறார்கள். எதையுமே உடனே கூற மாட்டார்கள். நீண்ட தூரம் அழைத்து சென்று படப்பிடிப்பு தளத்தில் வைத்துதான் இப்படியான விஷயங்களை கூறுவார்கள் என்று சமீபத்திய பேட்டி ஒன்றில் பதிவு செய்திருக்கிறார் சீரியல் நடிகை archana mariyappan. ஆம், உண்மையிலே இது ஒரு பெரிய பிரச்சனை தான். என்னதான் இந்த சீன் எடுக்கப் போகிறோம் என்று தெரிந்தால் அதை முன்கூட்டியே சொன்னால் அவர்கள் எங்களுக்கு இது செட் ஆகும் ஆகாது என்று கூறிவிடுவார்கள். ஆனால் அதை சொல்லாமல் அவர்களை அலக்களித்து அங்கு அவ்வளவு தூரம் வர வைத்து விட்டு இப்படி சொன்னால் சில பேர் அதற்கு சம்மதம் தெரிவித்து தான் ஆக வேண்டும் என்று சம்மதம் தெரிவித்து விடுவார்கள். இதையே ஒரு தொழிலாக வைத்திருக்கிறார்கள் சில யூனிட்டுகள். இதனால் கொந்தளித்து பேசியிருக்கிறார் சீரியல் நடிகை archana mariyappan. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.